அவர் பேனாவை எடுத்து எழுதினார். நான் கள்ளக்கண்ணால் பார்த்தேன். என்ன எழுதுகிறார் என்று பார்த்தேன். அது எனக்கு பிடிபடவில்லை. ஆனால் எழுத்தின் வடிவம் பிடிபட்டது. தொண்ணூறு வயதில் கலைஞர் ஒரு நாள் என்னை அழைத்து, பார்த்தீர்களா வைரமுத்து, என் எழுத்து எவ்வளவு கோணல் மாணலாகிவிட்டது பார்த்தீர்களா? எப்படி இருந்த என் கையெழுத்து எப்படி ஆகிவிட்டது பார்த்தீர்களா? கையெழுத்து என்பது வேறு, கையொப்பம் என்பது வேறு. கையெழுத்து ஹேண்ட் ரைட்டிங், கையொப்பம் சிக்னேச்சர். அவர் கையெழுத்தை சொன்னார். என் கையெழுத்து எவ்வளவு கோணல் மாணலாகிவிட்டது, வயதின் தாக்கம் என்று சொன்னார். தொண்ணூறு வயதில் தன்னுடைய கையெழுத்து கோணல் மாணலாகிவிட்டது என்று கருதி என்னை அழைத்து தன் துயரத்தை பகிர்ந்து கொண்ட கலைஞரையும் பார்க்கிறேன். தொண்ணூற்று மூன்று வயதில் பதினேழு வயது காதல் கடிதம் போன்ற கையெழுப்பத்தையும் பார்க்கிறேன். இந்த கையெழுத்து மாறாமல் இருக்கிறது, தெளிவாக இருக்கிறது, உணர்ச்சி உண்மையாக இருக்கிறது. அவர் உடம்பின் நரம்பு அவர் சொல்வதை கேட்கிறது. விரல்கள் நடுங்கவில்லை, இதயம் அடங்கவில்லை, கொள்கை முடங்கவில்லை. அதே திறத்தோடு அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நண்பர்களே, மொத்தம் வயதுக்கு மனிதனுக்கு மூன்று வயது. ஒன்று கேலண்டர் சொல்கிற வயது. அது கேலண்டர் சொல்கிற பொய். அது date of birth. Date of birth பிறந்த நாள் சொல்லும் வயது. இரண்டாவது வயது ஒன்று உண்டு, உடம்பு சொல்லும் வயது. மூன்றாவது வயது ஒன்று உண்டு, மனது சொல்லும் வயது. கேலண்டர் சொல்கிற பொய்யின்படி அவருக்கு வயது தொன்னூற்று மூன்று. அவர் உடம்பு சொல்கிற வயது அவருக்கு அறுபத்து மூன்று. மனம் சொல்கிற வயது முப்பத்து மூன்று. இந்த வயதில் தான் அவர் இயங்கிக் கொண்டிருக்கிறார். காலம் எங்களுக்கு கொடுத்த கொடை ஐயா நீங்கள்.